Hello friends, good morning. கேழ்வரகு தோசை நான் எப்படி ஊற்றுறேன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து நான் இட்லி மாவில் ஒரு கரண்டி எடுத்துக்கிறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கரண்டி இட்லி மாவு எடுத்துருக்கேன். இப்போ அதில் வந்து ஒரு கரண்டி கேழ்வரகு மாவு சேர்த்துக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு சால்ட் சேர்த்துக்கலாம். இட்லி மாவில் ஏற்கனவே உப்பு போட்டு தான் நம்ம வச்சுருப்போம். இந்த கேழ்வரகு மாவுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி இது நல்லா கலந்துக்கலாம். இந்த விஸ்கு வச்சு கலந்துக்கலாம். இந்த மாதிரி தோசை ஊற்றுற இது வந்து தோசை ஊற்றுற பதத்துக்கு இதை நம்ம கலந்துக்கலாம். இதில் வந்து நம்ம வெங்காயம் நைஸாக கட் பண்ணி போட்டு கூட ஊற்றலாம், தாளிப்பு கொடுத்தும் ஊற்றலாம், அது நம்ம இஷ்டம்தான். இது வந்து புளிக்காத இட்லி மாவு தான். புளிச்ச இட்லி மாவு இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி செய்யலாம். அரிசி மாவு வந்து இட்லி மாவு சேர்க்கறதுனால தோசை வந்து மொறு மொறுன்னு நல்லா வரும் ஊற்றுறதுக்கு. இது இல்லாமல் இன்னொரு மெத்தட்லேயும் கேழ்வரகு தோசை ஊற்றுவாங்க. அதாவது அரிசி, உளுந்து கொஞ்சம், வெந்தயம் கொஞ்சம், அதுக்கப்புறம் கேழ்வரகு, இது எல்லாத்தையும் ஊற வச்சு அரைச்சி கரைச்சி வச்சுருந்து மறுநாள் நைட்டு மறுநாள் காலையில் தோசை ஊற்றுவாங்க. இப்போ நம்ம நைட்டுக்கு ஊற்றுறோன்னா காலையில் அரைச்சி வச்சு ஊற்றலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். இதில் வந்து ஒரு ரெண்டு மூணு தோசை வரும். நல்லா மெலிசாக ஊற்றலாம். இப்போ நம்ம தோசை ஊற்றிடலாம் வாங்க. இப்போ அடுப்பு பற்ற வச்சு தோசைக்கல்லை போட்டிருக்கேன். மாவு வந்து இந்த பதத்தில் தான் நான் வந்து கரைச்சி வச்சுருக்கிறேன். தோசை வந்து நல்லாவே வரும். உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. எப்பயுமே ஒரே இட்லி மாவில் நம்ம தோசை இட்லின்னு சாப்பிட்றத விட இந்த மாதிரி ராகி தோசை சாப்பிட்லாம். எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் பசங்களுக்கோ ஹஸ்பண்டுக்கோலாம் பிடிக்காது. அதனால தான் நான் வந்து அவங்களுக்கெல்லாம் வெள்ளை தோசை ஊற்றி கொடுத்துட்டேன். இப்போ எனக்கு மட்டும்தான் இந்த தோசை ஊற்றுறேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை தாளித்து வெங்காயம் பொடியாக நறுக்கி அதில் வதக்கி இதை சேர்த்து ஊற்றினா நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ கல் காஞ்சிருச்சு, தோசை ஊற்றிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா தோசை வந்து தீஞ்சிடும். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
தோசை வெந்து இந்த வெள்ளை கலராக இருக்கிறதெல்லாம் கலர் மாறி இந்த கேழ்வரகு மாவு கலருக்கு வரும். அந்த சமயத்தில் நம்ம தோசையை வந்து திருப்பி போட்டுக்கலாம். தோசை ஒரு பக்கம் வெந்து நல்லா கலர் மாறிடுச்சு பாருங்கள். வெள்ளை கலராக இருந்ததெல்லாம் இந்த கேழ்வரகு கலருக்கு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தோசையை திருப்பி போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக வருது. இப்போ மறுபக்கமும் வெந்தவொடனே நம்ம வந்து தோசை எடுத்துக்கலாம். நம்ம வந்து ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா தோசை தீஞ்சு போயிடும், ஒரு மாதிரி வாசனை வரும். நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி போடணும். இப்போ இந்த பக்கம் வெந்துருச்சு, நம்ம தோசை எடுத்துடலாம். இன்னும் மொறு மொறுன்னு வேணுன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கூட வைக்கலாம் நம்ம. இப்போ வந்து நம்ம தோசையை எடுத்துடலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ கிரி கிறிஸ்பியாக தான் இருக்குது இந்த தோசை, மடக்கும் போதே தெரியும். இப்போ அடுத்த தோசை ஊற்றிக்கலாம். இப்போ அடுத்த தோசையும் ஊற்றியாச்சு. இதில் வந்து சுற்றி கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு கரண்டி இட்லி மாவும் ஒரு கரண்டி கேழ்வரகு மாவும் தான் போட்டு கரைச்சேன். அதுலேயே நாலு தோசை வரும் போல் கரெக்டாக. எனக்கு ரெண்டு தோசை போதும். மீதி மாவு இருக்குது பாருங்கள், இதில் இன்னும் ரெண்டு தோசை ஊற்றலாம். இந்த மாவை நம்ம ஒரு சின்ன பாக்ஸில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா நம்ம நைட்டுக்கு ஊற்றிக்கலாம். ரெண்டு தோசைக்கு மேலெலாம் சாப்பிட முடியாது. இதுவும் அதே மாதிரி நல்லா வெந்து இந்த வெள்ளை கலர்லாம் மாறி இந்த ப்ரௌன் கலர் மாதிரி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நம்ம அவசரப்பட்டு திருப்பினோம்னா தோசை வந்து பிச்சிக்கும். இப்போ ரெண்டாவது தோசையும் நல்லா வெந்து இந்த வெள்ளை கலர்லாம் மாறி ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தோசையை திருப்பி போட்டுக்கலாம். நம்ம வெறும் கேழ்வரகு மாவு போட்டோம்னா இந்த மாதிரி வராது, வள வளன்னு இருக்கும். அதனால தான் வந்து இட்லி மாவு ஒரு கரண்டியும் கேழ்வரகு மாவு ஒரு கரண்டியும் சமமாக நம்ம கலந்தோம். உங்கள்கிட்ட இட்லி மாவு இல்லைன்னா பச்சரிசி மாவு இருந்ததுன்னா அது கூட நம்ம ஒரு கரண்டி எடுத்துக்கலாம், இது ஒரு கரண்டி எடுத்துக்கலாம். இதே மாதிரி கரைச்சிக்கலாம். தேவையான அளவு சால்ட்டு சேர்த்து கரைச்சிக்கிட்டு ஊற்றுனீங்கன்னா மொறு மொறுன்னு கேழ்வரகு தோசை ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இப்போ தோசை ரெடி ஆயிடுச்சு. நம்ம எடுத்துடலாம். இந்த தோசைக்கு நம்ம சாம்பார், தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, கார சட்னி இன்னும் நல்லாயிருக்கும். அது இல்லாமல் நம்ம வந்து எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். கார குழம்பு வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி தக்காளி சட்னி தான் செஞ்சேன். அதனால் தக்காளி சட்னி தான் செஞ்சு வச்சு சாப்பிட போகிறேன். நீங்களும் இது மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends, bye.